வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு நாம் செய்யும் பிரார்த்தனைகள் அனைத்தும் கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க, கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை அனைத்தும் கைகூடும். ஸ்ரீ அன்னையின் அவங்க ஒளி பொருந்திய பாதை ஸ்ரீ அன்னையின் உரையாடலிலிருந்து ஒரு பாகம் நம்ம பார்த்தோம். அடுத்த பாகத்தை தான் நமக்கு இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். முடிவான திரும்பு கட்டம். இந்த கணத்தில் மீண்டும் ஒரு முறை இப்பூமியில் வரலாற்றில் ஒரு முடிவான திரும்பு கட்டத்தில் நாம் இருக்கின்றோம். நாலா பக்கங்களிலிருந்தும் என்னை இவ்வாறு கேட்கின்றார்கள், என்ன நிகழப் போகிறது? எங்கு பார்த்தாலும் வேதனை, எதிர்பார்ப்பு, அச்சம். என்ன நிகழப் போகின்றது? இதற்கு இந்த ஒரு விடைதான் இருக்க முடியும். மனிதன் மட்டும் ஆன்மீக மாற்றம் அடைய சம்மதிப்பானா? ஒருவேளை சில மனிதர்கள் சுத்தம் தங்கமாக மாறினால் போதுமானதாக இருக்கலாம். ஏனெனில் நிகழ்ச்சிகளின் போக்கை மாற்ற அதுவே போதுமானது. இதுவே நமக்குள்ள தேவை, அதுவும் மிக அவசரமான தேவை. இறைவன் நம்மிடம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிற இந்த துணிவு, இந்த பேராண்மை, அதை ஏன் தன்னிடம் உள்ள இடையூறுகளை, குறைபாடுகளை, தன்னுடைய இருள் பகுதிகளை போராடி வெல்ல பயன்படுத்தக்கூடாது? மீண்டும் ஒரு முறை ஒரு நாகரீகம் முழுவதையும் இருளில் மூழ்கடிக்கும் பயங்கரமான பெரும் நாசத்தை அனுபவிக்க வேண்டிய தேவை இல்லாதபடிக்கு உள் ஜீவனை தூய்மை செய்வதாகிய உலைக்களத்தை ஏன் தீரமுடன் எதிர்கொள்ளக்கூடாது? இதுவே நம்முள் உள்ள பிரச்சனை. ஒவ்வொருவரும் அதை அவரவர் வழியில் தீர்க்க வேண்டும். அற்புதமான கனவுகள், கல்வியின் பயன். இளமை பருவத்தில் அற்புதமான கனவுகள் நம்ம காண்கின்றோம். எல்லாம் கொடுமைகளும் மறைந்துவிட வேண்டும். எல்லாம் எப்பொழுதும் ஒளி பொருந்தியவையாக, அழகுள்ளனவையாக, மகிழ்ச்சி உடையதாக இருக்க வேண்டும்.
என்று கனவு காண்கின்றோம். இன்ப முடிவுரை கதையை விரும்புகின்றோம். இந்த இயல்பின் மீது நாம் நம்பிக்கை வேண்டும். உடல் தன்னுடைய துன்பங்களையும் தன்னுடைய குறைபாடுகளையும் உணர்ந்து வாடும்போது, உடம்பு கண்டிப்பாக உணர்வுகள் இருக்கும் இல்லைங்களா? நமக்கு மனக்கவலையாக இருந்தால் நமக்கு உணர்த்தும், குறைபாடுகள் இருந்தால் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். இந்த கனவை அதில் நாட்ட வேண்டும். அளவில்லாத வலிமை, அவலட்சணத்திற்கு சிறிதும் இடமில்லாத குறைவற்ற அழகு, அற்புத திறன்கள், இப்படி ஒரு கனவை அதில் நாட்ட வேண்டும். இளமை பருவத்தில் ஆகாயத்தில் பறக்கும், நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் இருக்கும் சக்தி ஏதாவது தவறாக போனால் அதை உடனே நாம் சரி செய்ய வேண்டும். சக்தி, நோயாளிகளை குணப்படுத்தும் சக்தி, இப்படிப்பட்ட சக்திகள் எல்லாம் நமக்கு இருக்க வேண்டும் என்று கனவு காண்கின்றோம். ஆனால் பொதுவாக பெற்றோரும் ஆசிரியர்களும், ஓ இதெல்லாம் வெறும் கனவு, இது உண்மைக்கு புறம்பானது என்று சொல்லி அக்கனவுகளை குலைத்து விடுவார்கள். அதுவே அவர்கள் செய்கின்ற வேலை. உண்மையில் அவர்கள் அதற்கு நேர் எதிரான காரியத்தையே செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு இப்படி போதிக்க வேண்டும். ஆம், அப்படிப்பட்ட சக்திகளெல்லாம் பெறத்தான் நீங்கள் முயல வேண்டும். அப்படிப்பட்ட சக்திகளெல்லாம் பெற முடியும் என்பது மட்டுமின்றி இப்படியெல்லாம் செய்யக்கூடிய சக்தியுடைய பாகம் ஒன்று உங்களுக்குள்ளே இருக்கின்றது. அப்பாகத்துடன் நீங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது நீங்கள் அச்சக்திகளை பெறுவது நிச்சயம். இந்த உண்மையே உங்கள் வாழ்க்கையில் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அதை ஒழுங்கமைக்க வேண்டும். சாதாரணமான உலக மக்கள் கனவு என்று சொல்கின்ற அசல் உண்மையை நோக்கி உங்களை வளரச் செய்ய வேண்டும். இப்படிதான் பிள்ளைகளிடம் சொல்ல வேண்டும். உயிரற்ற எழுச்சியற்ற சாதாரண இயற்கை அறிவை பின்பற்றி அவர்கள் வெறும் வேடிக்கை மனிதர்களாக ஆகும்படி செய்யக்கூடாது. இந்த இயற்கை அறிவை பின்பற்றுதல் என்பது பிறகு மாறாத ஒரு பழக்கம் ஆகிவிடும். ஏதாவது நல்லபடியாக நடந்து கொண்டிருந்தால் இந்த அறிவு உடனே இப்படி ஓர் எண்ணத்தை தோற்றுவிக்கும். ஓ, இது அதிக நாள் ஓடாது. யாராவது அன்புள்ளம் கொண்டவராக இருந்தால், ஓ அவன் இப்படியே இருக்க மாட்டான், மாறிவிடுவான் என்று சொல்லும். நீ ஒரு காரியத்தை சிறப்பாக செய்துவிட்டால் நாளைக்கு என்னால் இவ்வளவு நன்றாக எங்கே செய்ய முடியப் போகின்றது என்னும் எண்ணங்கள் உண்டாகும். இது அழிக்கும் குணத்தை கொண்ட ஓர் அமிலத்தைப் போல் ஜீவனில் வேலை செய்து நம்பிக்கை, நிச்சயம், எதிர்காலத்தில் சாதிக்கக்கூடிய வகைகளை பற்றிய தன் நம்பிக்கை எல்லாவற்றையுமே போக்கிவிடும். ஒரு குழந்தை உற்சாகம் நிரம்பியதாக இருக்கும்போது அதன் உற்சாகத்தை கெடுக்காதீர்கள். அதாவது அவங்க சந்தோஷமாக இருக்கும் போதும் ஒரு முக்கியமான ஒரு அவங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள்லாம் ஆர்வமாக இருக்கும் பொழுதும் அதை கெடுக்கும் வண்ணம் நாம் பேசக்கூடாது. அவங்க மனசு வருந்தும் வண்ணமும் பேசக்கூடாது. அவனிடம் இதோ பார், வாழ்க்கை நீ நினைப்பதை போல் இல்லை என்று சொல்லாதீர்கள். சிலவங்க தகுதிக்கு மீறி ஆசைப்படும் போது உன்னால் முடியாது, உன்னால் அதை சாதிக்க முடியாது, நீ நினைப்பது நடக்காது என்று குழந்தைகளிடம் நாம் சொல்லக்கூடாது. அந்த குழந்தைகளின் உற்சாகத்தை வளர்க்க முற்பட வேண்டும். இந்த நேரத்தில் உலகம் அவன் நினைப்பதை போல் இல்லை என்பது உண்மைதான். அது அழகற்றதாகத்தான் தோன்றுகிறது. ஆனால் அந்த தோற்றத்திற்கு பின்னால் ஒரு அழகு உள்ளது. அது இங்கே மலர முயன்று கொண்டிருக்கிறது. அந்த அழகையே நீங்கள் அன்பு செய்து உங்கள் பால் ஈர்க்க வேண்டும். இதையே உங்கள் கனவுகள் பேராவல்களின் நோக்கமாக ஆக்க வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.